கள்ளப்பாளையம் துணைத் தலைவர் கோபி மற்றும் அவரது மனைவி செய்த ஊழல்கள் அம்பலம். சமூக ஆர்வலர் ஜெயச்சந்திரனை நேர்காணல் செய்கிறார் கோவை மனோகரன்.
ஐயா வணக்கம். வின் எக்ஸ்பிரஸ்லேருந்து கோவை மனோகரன் செய்திகளுக்காக. உங்கள் பேர் என்னங்கய்யா?
என் பேர் ஜெயச்சந்திரனுங்க.
எந்த பகுதியில் வசிக்கிறீங்க?
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை ஒன்றியம் கள்ளப்பாளையம் பஞ்சாயத்து சின்னக்குயில் கிராமத்தில் வசிக்கிறேனுங்க.
கள்ளப்பாளையம் ஊராட்சியில் அரசு நலத்திட்டங்கள் சம்பந்தமாக வந்து ஏதாவது முறைகேடுகள் இருக்குங்களா?
நிறைய முறைகேடுகள் இருக்குதுங்க. அதில் பஞ்சாயத்து துணைத் தலைவர் கோபிங்கிறவர் வந்து நிறைய முறைகேடு பண்ணியிருக்கிறாருங்க. அதாவது வந்து பசுனி வீடுகள் வந்து அரசாங்க ஊழியர் பேரில் போடக்கூடாதுங்க, சாதாரணமான ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய திட்டமுங்க. அந்த திட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தி அவருடைய தந்தை வேலாயுதம் ஆசிரியர் தலைமை ஆசிரியராக இருந்தவர் பேரில் அவர் ஒரு முறைகேடு பண்ணியிருக்கிறாருங்க. ரெண்டாவது வந்துங்க, தொகுப்பு வீடு திட்டத்தில் அவங்க பெரியம்மா அவங்களுடைய பையன் பேரில் தொகுப்பு வீட்டுக்கு வீடு சாங்ஷன் பண்ணிட்டுங்க வீடு கட்டாமையே அந்த தொகையை இவர் எடுத்திருக்கிறாருங்க. அதே மாதிரி குறுக்கு வழியில் நிறைய அவர் வருமானங்களை சம்பாரிச்சுட்டுங்க நிறைய அன்லீகலான விஷயங்களில் நிறைய ஈடுபடுறாருங்க. ஒரு சில பெண்கள் கூட இவரே வந்து ஃபோன் நம்பரை வாங்கி பேசுறதுங்க. பேசிட்டு அப்புறம் அவங்க ரெக்கார்டு வாய்ஸை பதிவு பண்ணிட்டு இந்த மாதிரி நான் வெளியில் சொன்னேன்னா உங்களுக்கெல்லாம் அவமானமாக போகும்னு பிளாக்மெயில் பண்ணுறாருங்க. அப்புறம் நிறைய அரசியல்வாதி கூட இவர் தொடர்பில் இருக்கிறதுனால நிறைய பணப்பழக்கம் நிறைய இருக்குதுங்க. உதாரணத்துக்கு நான் இந்த விவகாரத்தையும் கூட நிறைய மனு கொடுத்துருக்கிறேனுங்க.
சரி.
அதுக்கு என்னங்க என்ன சொல்லியிருக்கிறான்னு எங்க கூட சொல்லிங்க, வேற ஆளு கூட சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து டெல்லியெல்லாம் போயிருக்கிறேன், முன்னாள் மத்திய அமைச்சர் கூட எனக்கு தொடர்பு இருக்குது, இப்போ இருக்கிற மந்திரி கூட எனக்கு தொடர்பு இருக்குது. நான் நினச்சேன்னா என்ன வேணாலும் பண்ணுவேன், அதாவது இன்னும் கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருக்கலாம்னு தான் நானும் அமைதியாக இருக்கிறேன்னு இருக்கிறாரு.
ஐயா, இப்போ அவர் தற்சமயத்துக்கு ஏதாவது கட்சி மாற்றம் செய்திருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு.
ஆமாங்க, அவர் வந்து முதல்ல அதிமுகவில் இருந்தாருங்க. அதிமுகவில் இருக்கும்போது தான் இந்த பசுமை வீடு தொகுப்பு வீடு முறைகேடு பண்ணாருங்க. இதையெல்லாம் மறைச்சு அவர் செஞ்ச ஊழலையெல்லாம் தன்னை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக இப்போ திமுகவுக்கு மாறி இருக்கிறாருங்க. அவர் நாளைக்கு வேற எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் நிச்சயமா அந்த கட்சிக்கு மாறிடுவாருங்க.
இது சம்பந்தமா நீங்க ஏதாவது பொதுமக்கள் சார்பாக நிறைய பேர் புகார் ஏதாவது கொடுத்துருக்காங்க?
பொதுமக்கள் சார்பாங்க, பொதுமக்களை வந்து இவர் அச்சுறுத்தி வச்சிருக்கிறாருங்க. தன்னுடைய பண அதிகாரம், ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனே அங்கே போய் அந்த இதில் மாறிக்கிறது. ரெண்டாவது வந்து ஒரு சில, அதாவது எல்லாத்தையும் நான் சொல்ல விரும்பலைங்க, ஒரு சில இவருடைய சாதி அமைப்பில் இருக்கிற ஒரு சில சாதி சங்க தலைவர்களை பிடிச்சிட்டுங்க அரசியல் அது சார்ந்த அரசியல் அமைப்புக்காரர் கூட நெருங்கி இந்த மாதிரி மிரட்டுறது, அதனால எல்லாருமே பயந்துக்கிறாங்க. இப்போ எனக்குமே நிறைய மிரட்டல்கள்லாம் இருக்குதுங்க. நான் வந்து எனக்கு திருமணம் இல்லைங்க. ஒரு சமூக ஆர்வலராக நின்று, அதாவது இனிமேல் வந்து இந்த ஊரில் யாருக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாதுன்னு தான் நான் போராடிட்டு இருக்கேங்க. நான் வந்து இவர் ஒரு போராட்டத்தில் இவர்னாலேயே நான் வீழ்ந்தாலும் கூட அதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. ஆனால் இனிமேல் கொண்டு இந்த கிராமத்தில் இந்த மாதிரி இவர்னால யாரும் பாதிக்கக்கூடாதுங்க. உதாரணத்துக்கு நான் ரொம்ப ஆழமாக சொல்லணும்னாங்க, நேர்மையான அதிகாரி இருந்துங்க சைபர் கிரைம்ல இவருடைய நம்பரை ஆய்வு செஞ்சாங்கன்னா பல திடுக்கிடும் சம்பவங்கள் எல்லாம் இங்கே இருக்குதுங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னாங்க, எனக்கு வந்து உயிரை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. அதாவது ஒரு மர்மத்தீவு மாதிரி இருக்குதுங்க இந்த சின்ன கோயில் கிராமம் இவர்னால.
ஐயா, இப்போ கடந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் மண், அதாவது வந்து பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய சாலைகள் மற்றும் வீடு குடியிருப்புகளுக்கு தேவையான மண் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து குட்டையிலிருந்து மண் கடத்தப்படுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக நீங்கள் என்ன ஏதாவது சொல்ல விரும்புறீங்க?
சொல்ல விரும்புறேனுங்க. அதாவது வந்து அந்த கிராமத்தினுடைய மண்ணை எடுத்துங்க அந்த நில பூமிதாரர்கள் கொடுக்க சொல்றதுக்கு அவர் ஆர்டர் வந்திருக்குதுங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா தவறான இதில் வந்துங்க அளவுக்கு அதிகமான மண்ணை கடத்தி வித்துருக்கிறாருங்க. அதில் வந்த வருமானத்தை எல்லாம் வச்சுதான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. யாராச்சும் எதிர்த்து பேசுனாங்கன்னா உங்களுக்கு மிரட்டல் விடுறதுங்க. ஆளுங்கட்சி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியினுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இவர் தன்னை நிலைநிறுத்திக்கிறாருங்க.
சரிங்க, இப்போ இவங்க துணைவியார் இருக்காங்க இல்லையா, அதாவது வந்து கல்பனா கோபி, இவங்க வந்து பாப்பம்பட்டியில் வந்து குடியிருப்பு இருக்கிறதா வந்து ஒரு சான்று வந்து அரசு பணிக்கு வந்து சமர்ப்பித்திருக்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாம்.
அது வந்து உண்மையா?
அதாவது வந்து இவர் பாப்பம்பட்டியில இந்த அம்மா பணிக்கு சேர்ந்தது உண்மைங்க. ஆனால் சின்ன கோயில் கிராமத்தில் வசிச்சுட்டு தான் அங்கே போலி சான்றிதழ் கொடுத்து தான் வேலைக்கு சேர்ந்துருக்கணும்னு ஒரு தகவலுங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னன்னாங்க, அங்கே வந்து சொந்தமாகவே வரி வசூல் புத்தகம் இவங்க சொந்தமாக அச்சடிச்சுங்க பல முறைகேட்டில் சிக்கி அபராதம் செலுத்தி இருக்கிறாங்க. அபராதம் செலுத்தினாலே ஒரு குற்றவாளிங்க. ஒரு குற்றவாளிக்கு எப்படி திருப்பியும் வந்து பணியாணை கிடைச்சி இப்போ மதுக்கரை ஒன்றியம் பாலத்துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கிறது எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. அதாவது சட்டம்ங்கிறது நீதிங்கிறது எப்படி போயிட்டு இருக்குதுங்கிறதே தெரியலிங்க. அதே மாதிரி இப்போ தற்சமயத்துலிங்க இந்த ஒரு 2-3 மாசத்துக்குள்ள அதாவது அந்த கல்பனாவும் கூட பெரியம்மா கோபியினுடைய பெரிய மாமியா அவங்களுடைய வீட்டைங்க போலியான வாரிசு சான்றிதழ் கொடுத்து அபகரிக்க முயற்சி இருக்கிறாங்க. அந்த அம்மாவும் கூட 2 நாளைக்கு முன்னே கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்குதுங்க. அதில் இன்னொரு சமாச்சாரம் என்னன்னாங்க, பாப்பம்பட்டி பஞ்சாயத்தில் அந்த அம்மா பணியில் இருக்கும்போது சொந்தமாக போலி ஆவணம் இந்த வரி வசூல் புத்தகமே அச்சடித்த மாதிரி எனக்கு என்ன சந்தேகம்னாங்க, போலி சான்றிதழ் இவங்களே அச்சடிச்சாங்களா அப்படிங்கிறதையுமே விசாரணை பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க.
கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு சிறந்த முறையில் பணியாற்றி வர இந்த காலகட்டங்கள் கொடுக்கப்பட்ட மனுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சமூக பணிகள் மென்மேலும் சிறக்க Win Express சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.